ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மகிழ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்ராகமம் எழுதின புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில கூட ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லுகிறார். அந்த கிருபை எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். இந்த நாளில் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லுகிறார். உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேதவசனத்துல கூட நம்ம பார்க்கிறோம், அவர் நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த வசனத்தை நீங்க விசுவாசிங்க. ஆண்டவரே, உடைய கிருபை எனக்கு ஒவ்வொரு நாளும் வேண்டும் என்று நீங்க நம்புங்க, நீங்க செபிங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில நாங்கள் மோசேக்கு சொன்ன வேத வசனத்தை நாங்கள் எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் அப்பா. உடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக ஆண்டவரே. உடைய கிருபையை எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். உடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஒவ்வொருவரை அப்படியே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீங்க செய்ய போகிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.